வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து திரு தினேஷ் மல்லர். அனைத்து வங்கிகளிலும் தமிழக விவசாயிகள் பெற்ற விவசாய பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டியும், தமிழக விவசாயிகளுக்கு உரிய நிவாரணங்களை உடனே அமுல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில் இன்று சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளும் புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்த்தது குறிப்பிடத்தக்கது.
திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் துறையூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரி, ஸ்ரீ முப்பிடாதி அம்மன், ஸ்ரீ காளியம்மன் மற்றும் பரிவர மூர்த்திக்கான மகா கும்பாபிஷேகம் விழா நாளை நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவினரும் கலந்து கொள்ளுமாறு துறையூர் தேவேந்திரகுல வேளாளர் உறவினரை ஊர் பொதுமக்கள் அழைப்புதல் விடுத்துள்ளனர்.
புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் இன்று இரவு 9 மணி அளவில் நியூஸ் 7 என்னும் சேனலில் விநியோகம் என்னும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார். இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் கலந்துரையாடல் செய்ய உள்ளார்.
சிக்கல் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் சங்கம் சார்பில் நாளை ஆலோசனை கூட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சிக்கலில் நடைபெற உள்ளது. மேலும் சிக்கல் வட்டார கிராமங்களில் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் கொடியேற்றுவது சம்பந்தமாக இளைஞர்களுக்கான ஆலோசனை கூட்டமும் நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் சங்கம் அன்போடு தெரிவித்துள்ளது.
மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மதுரை மணப்பச்சேரி தினேஷ் மல்லருடன் மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.